அம்மா, உங்களை இந்த நிலைமைக்கு ஆளாக்குன ஒருத்தரையும் நான் விட மாட்டேன். ஐயா, அம்மாவை ஆஸ்பத்திரி கூட்டு போகாம இன்னும் என்ன பண்றீங்க? சின்ன தம்பி, துளசி வீரபாண்டியபுரத்துக்கு மருந்து வாங்குறதுக்காக போயிருக்காப்பா. அவ போயிருக்காப்பா, ஆனா எப்ப வருவான்னு தெரியலையே. அவ வரத்துக்குள்ள நாச்சியார் அக்காக்கு எதுவும் ஆகாம இருக்கணும். ஐயா, சின்னம்மாவை நீங்க அங்க தனியா அமிச்சிருக்க கூடாது. நானும் போறேன் இப்பவே. சின்ன தம்பி, நீ போய் துளசிய பத்திரமா கூட்டிட்டு வந்துரு. எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல. பாண்டி, நமக்கு இருக்க ஒரே போட்டி கோமதியும் அவ குடும்பம் தான். உங்க பெரியப்பாக்கு நம்மள பிடிச்ச அளவுக்கு கோமதியே பிடிக்காது. எப்படியாச்சும் நீ உன் பெரியப்பாவை கைக்குள்ள போட்டுக்கோ. அதுக்கப்புறம் நீ தான் ஜமீன் வாரிசு. உனக்கு வரப்போறவதான் அடுத்த நாச்சியா. ஐயா, நீங்க மருந்து கொடுத்தீங்கன்னா எங்க அத்தை உசுர காப்பாத்திடலாம். நீ எங்க இருந்து வா வர? நான் உடையூர்ல இருந்து வரேன். நீங்க கொஞ்சம் சீக்கிரமா மாத்து மருந்து கொடுங்கய்யா. என்னம்மா, நீ வடநாட்டுல இருந்து வந்திருக்கியா? ரெண்டு ஊருக்கான பகை உனக்கு தெரியும்ல? ஐயா, நான் எல்லாம் தெரிஞ்சுதான் வந்திருக்கேன். நான் எங்க அத்தையை எப்படியாச்சும் காப்பாத்தணும். ஊர் பகைய மனசுல வச்சுக்கிட்டு பழி வாங்கிடாதீங்க ஐயா. இந்தாம்மா, இதான் அந்த மருந்து. அது மாதிரி நீ போட்டிருக்க காப்பு வேற யார் கண்ணிலையும் படாம பத்திரமா இரு. வா துளசி, நம்ம ஜீப்ல போனா சீக்கிரமா போயிடலாம். என்னானாலும் அவ கையில இருக்க மருந்து அபிராமி நாச்சியார் கைக்கு போகவே கூடாது. அவளை புடிங்கடா. மாட்டினியா? பிளீஸ் என்னை விட்டுருங்க. எங்க அத்தைய நான் காப்பாத்தணும். கருவறைக்குள்ள நீ என்னம்மா பண்ணிட்டு இருக்க? இங்க கல்யாணம் ஆகாத பொண்ணுங்களா நுழைய கூடாது. ஐயா, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணம் ஆயிடுச்சா? அப்ப தாலியை காட்டு.